Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், குளித்துக்கொண்டு படுகவர்ச்சியாக நடித்த நடிகைகள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதலில் ஜெயலலிதாவை பற்றி பார்ப்போம். ஜெயலலிதா நடித்த முதல் படமான வெண்ணிற ஆடை படத்தில் இடம்பெற்ற அம்மம்மா காற்று வந்து ஆடை தொட்டு போகும் என்ற பாடலில் குளித்துக்கொண்டு கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்த நான் திரைப்படத்தில் இடம்பெற்ற அதே முகம் அதே குணம் என்ற பாடலில் நீச்சல் உடையில் கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து அனாதை ஆனந்தன் என்ற படத்தில் இடம்பெற்ற நனைந்தால் நனையட்டுமே என்ற பாடலில் குளித்துக்கொண்டு கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து கே ஆர் விஜயாவை பார்ப்போம். பட்டணத்தில் பூதம் என்ற படத்தில் இடம்பெற்ற கண்ணிலே கண்டதெல்லாம் காட்சியா என்ற பாடலில் நீச்சல் உடையில் குளித்துக்கொண்டு கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து சொந்தம் என்ற படத்தில் இடம்பெற்ற கண்ணுபட போகுது கட்டிக்கடி சேலையே என்ற பாடலில் கே ஆர் விஜயாவும் பிரமிளாவும் குளத்தில் குளித்துக்கொண்டு கவர்ச்சியாக நடிப்பார்கள். அடுத்து கண்ணே பாப்பா என்ற படத்தில் தென்றலில் ஆடை பின்ன தேனருவி மேனி பின்ன என்ற பாடலில் குற்றால அருவியில் குளித்துக்கொண்டு கவர்ச்சியாக பாடுவார் கே ஆர் விஜயா. அடுத்து பத்மினியை பார்ப்போம். சித்தி என்ற படத்தில் இடம்பெற்ற தண்ணீர் சுடுவதென்ன என்ற பாடலில் ஜெமினியும் பத்மினியும் குளித்துக்கொண்டு பாடும் காட்சி இடம்பெற்றிருக்கும். மேலும் இருதுருவம் என்ற படத்தில் இடம்பெற்ற ராத்திரி நடந்ததை நினைச்சாக்க அந்த ரகசியம் என்ற பாடலில் பத்மினி குளிக்கும் காட்சி இடம்பெற்றிருக்கும். அடுத்து சரோஜா தேவியை பற்றி பார்ப்போம். அன்பேவா படத்தில் இடம்பெற்ற வெட்கமில்லை நாணமில்லை காலமில்லை நேரமில்லையோ என்ற பாடலில் குளித்துக்கொண்டு பாடுவார். மேலும் பறக்கும் பாவை படத்தில் இடம்பெற்ற உன்னைத்தானே ஏய் உன்னைத்தானே என்ற பாடலிலும் எம்ஜிஆரும் சரோஜா தேவியும் குளிப்பது போல் காட்சிகள் இடம்பெற்றிருக்கும். அடுத்து லதா. பல்லாண்டு வாழ்க படத்தில் இடம்பெற்ற போய்வா நதி அலையே என்ற பாடலில் எம்ஜிஆரும் லதாவும் குளித்துக்கொண்டு பாடும் பாடல் மிகவும் கவர்ச்சியாக இருக்கும். அடுத்து உரிமை குரல் படத்தில் இடம்பெற்ற பொன்னா பிறந்தா ஆம்பளகிட்ட கழுத்தை நீட்டிக்கணும் என்ற பாடலில் தண்ணீர் தொட்டியில் எம்ஜிஆரும் லதாவும் குளிப்பது போல் காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். இது கவர்ச்சியாக இருக்கும். அடுத்து நடிகை லட்சுமி. இதே வீணை படத்தில் இடம்பெற்ற நீராடும் அழகெல்லாம் நீ மட்டும் பார்க்கலாம் என்ற பாடலில் லட்சுமி குளித்துக்கொண்டு பாடும் பாடல் இடம்பெற்றிருக்கும். அடுத்து இன்று நீ நாளை நான் என்ற படத்தில் இடம்பெற்ற பொன்வானம் பன்னீர் சிந்துது இந்நேரம் என்ற பாடல் காட்சியில் சிவகுமாரும் லட்சுமியும் மலையில் நனைந்து கொண்டு பாடும் பாடல் காட்சி கவர்ச்சியாக இருக்கும். அடுத்து வெண்ணிற ஆடை நிர்மலா. சக்கரம் என்ற படத்தில் இடம்பெற்ற குளி போனா குமரி பொண்ணு என்ற பாடலில் ஜெமினியும் வெண்ணிற ஆடை நிர்மலாவும் குளித்து கொண்டு பாடும் காட்சி கவர்ச்சியாக இருக்கும். மேலும் பூவா தலையா என்ற படத்தில் இடம்பெற்ற பாலாடை மேனி பனிவாடை காற்றில் என்ற பாடலில் வெண்ணிற ஆடை நிர்மலாவும் நடிகை ராஜஸ்ரீயும் அருவியில் குளித்து கொண்டு பாடும் பாடல் கவர்ச்சியாக இருக்கும். அடுத்து ஸ்ரீதேவியை பார்ப்போம். பிரியா படத்தில் இடம்பெற்ற darling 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 I love you love you என்ற பாடல் காட்சியில் நீச்சல் உடையில் குளித்து கொண்டு பாடும் பாடல் இடம்பெற்றிருக்கும். மேலும் மீண்டும் கோகிலா படத்தில் இடம்பெற்ற பொன்னான மேனி உல்லாசம் கொண்டாடும் ராணி என்ற பாடலில் சுதாகரும் தீபாவும் நனைந்து கொண்டு பாடும் பாடல் காட்சி இடம்பெற்றிருக்கும். இந்த பாடலின் இடையில் கமலும் ஸ்ரீதேவியும் குளிப்பது போல் காட்சிகள் இடம்பெற்றிருக்கும். இதில் ஸ்ரீதேவி கவர்ச்சியாக தோன்றுவார். அடுத்து குரு படத்தில் இடம்பெற்ற எந்தன் கண்ணில் ஏழுலகங்கள் வாடா கண்ணாவா என்ற பாடலில் கமலும் ஸ்ரீதேவியும் மலையில் நனைந்து கொண்டு பாடும் காட்சி மிகவும் கவர்ச்சியாக இருக்கும். அடுத்து சில்க் ஸ்மிதா. சில்க் ஸ்மிதா ஒரு கவர்ச்சி நடிகையாக இருந்தாலும் சூரக்கோட்டை சிங்கக்குட்டி என்ற பாடலில் பிரபுவுடன் அவர் பாடும் காளிதாசன் கண்ணதாசன் கவிதைனி என்ற பாடல் காட்சியில் மிகவும் கவர்ச்சியாக குளித்துக்கொண்டு நடித்திருப்பார். அடுத்து ராதா. ஜப்பானில் கல்யாணராமன் படத்தில் இடம்பெற்ற ராதே என் ராதே வாராதே என்ற பாடலில் நீச்சல் உடையில் ராதா கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து எங்க சின்னராசா படத்தில் இடம்பெற்ற மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன் என்ற பாடலில் அருவியில் குளித்து கொண்டு பாடும் பாடல் பாக்கியராஜுடன் சேர்ந்து நடித்திருப்பது கவர்ச்சியாக இருக்கும். அடுத்து அம்பிகா. அர்த்தமுள்ள ஆசைகள் என்ற படத்தில் கார்த்திக்குடன் மலையில் அம்பிகா நனைந்து பாடும் பாடல் காட்சி மிக மிக கவர்ச்சியாக இருக்கும். அடுத்து பழைய நடிகை பாரதி. அவளுக்கென்றோர் மனம் என்ற படத்தில் இடம்பெற்ற மலர் இது என் கண்கள்தான் எனச் சொல்வேனடி என்ற பாடல் காட்சியில் நீச்சல் குளத்தில் குளித்து கொண்டு பாடல் காட்சியில் இடம்பெற்றிருக்கும். இந்த பாடல் காட்சி கவர்ச்சியாக இருக்கும். அடுத்து நில் கவனி காதலி என்ற படத்தில் ஜில்லென்ற காற்று வந்ததோ என்ற பாடல் காட்சியில் ஜெய்சங்கருடன் பாரதி சேர்ந்து நீச்சல் குளத்தில் குளித்துக்கொண்டு பாடல் பாடல் காட்சி இடம்பெற்றிருக்கும். இதில் பாரதி நீச்சல் டிரெஸ் அணிந்து பாடுவார். அடுத்து நடிகை ஜெயபிரதா சலங்கை ஒலி என்ற படத்தில் இடம்பெற்ற இது மௌனமான நேரம் என்ற பாடல் காட்சியில் குளித்துக்கொண்டு கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து நடிகை நளினி உயிருள்ளவரை உஷா படத்தில் மோகம் வந்து தாகம் வந்து என்னை அழைக்க என்ற பாடலும் உன்னை தானே அழைக்கிறேன் என்ற பாடலிலும் இந்த இரண்டு பாடலிலும் மழையில் நனைந்து பாத்ரூமில் குளித்து கொண்டும் படு கவர்ச்சியாக நடித்திருப்பார் நளினி. அடுத்து ராதிகா சிப்பிக்குள் முத்து படத்தில் இடம்பெற்ற மனசு மயங்கும் மௌன கீதம் என்ற பாடலில் கமலுடன் நீரோடையில் படுகவர்ச்சியாக குளிப்பது போல் பாடல் காட்சி அமைந்திருக்கும். அடுத்து விஜி கோழி கூவுது படத்தில் இடம்பெற்ற ஏதோ மோகம் ஏதோ தாகம் என்ற பாடல் காட்சியில் அருவியில் குளித்து கொண்டு கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து ஜெயஸ்ரீ தென்றலே என்னை தொடு என்ற படத்தில் இடம்பெற்ற புதிய பூவிது என்ற பாடல் காட்சியில் நீச்சல் குளத்தில் நீச்சல் உடையில் மோகனுடன் கவர்ச்சியாக நடித்திருப்பார். அடுத்து பூர்ணிமா ஜெயராம் பூர்ணிமா ஜெயராம் கிளிஞ்சல்கள் படத்தில் இடம்பெற்ற அழகினில் விளைந்தது மழையில் நனைந்தது என்ற பாடல் காட்சியில் மோகனுடன் மழையில் நனைந்து கொண்டு பாடும் பாடல் காட்சி மிகவும் கவர்ச்சியாக இருக்கும். சரி வியூவர்ஸ், இந்த கடல் இத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கடலில் சந்திக்கிறேன். நன்றி.